வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திமிர உததியனய நரக ஜனன மதனில் விடுவாயேல் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிதுமிடியும் அணுகாதே. திமிர உததியனைய நரக ஜனனம் அதனில் விடுவாயேல் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிதுமிடியும் அணுகாதே. அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவே நின்னருளதருளி என்னையும் மனதோ அடிமை கொளவும் வரவேணும். அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவே நின்னருளதருளி எனையும் மனதோ அடிமை கொளவும் வரவேணும். சமரமுகவெல்ல சுரர் தமது தலைகள் உருள மிகவே நீள் சலதி அலற நெடிய பதலை தகர அயிலை விடுவோனே. வெமர அணையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே. மிடறு கரியர் குமர பழனி விரவும் அமரர் பெருமாளே. சமரமுகவெல்ல சுரர் தமது தலைகள் உருள மிகவே நீள் சலதி அலற நெடிய பதலை தகர அயிலை விடுவோனே. வெமர அணையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே. மிடறு கரியர் குமரர் பழனி விரவும் அமரர் பெருமாளே. மிடறு கரியர் குமர பழனி விரவும் அமரர் பெருமாளே. அமர வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவே நின்னருளதருளி எனையும் மனதோ அடிமை கொளவும் வரவேணும். அடிமை கொளவும் வரவேணும். அடிமை கொளவும் வரவேணும்.